இன்னைக்கு ட்ரெண்டிங்ல தளபதி தான் இருக்காரு. அது ஏன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இனிமேல் தமிழக வெற்றி கழகத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இன்னைக்கு மூன்றாம் கட்டமா 19 மாவட்ட நிர்வாகிகள் யார் யார் அப்படிங்கறத தளபதி அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே ரெண்டு கட்டங்களா மொத்தமா 38 மாவட்ட நிர்வாகிகள் யார் யார் அப்படிங்கறத தளபதி அறிவிச்சிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்துல ரெண்டு பெரும் புள்ளிகள் இணைஞ்சிருக்காங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஆதவ் அர்ஜுனா. இவர் தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா அதிமுக இருந்து சிடிஆர் நிர்மல் குமார் உள்ள வந்திருக்காரு. சிடிஆர் நிர்மல் குமார் பாஜக இருந்து அப்புறம் அதிமுகக்கு வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவிருக்காரு. சோ இவங்க ரெண்டு பேருக்குமே தளபதி கட்சியில பெரிய பதவி கொடுத்திருக்காரு. அதாவது ஆதவ் அர்ஜுனாக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவியை தளபதி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அதிமுக இருந்து வந்த சிடிஆர் நிர்மல் குமாருக்கு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளரா போஸ்டிங் கொடுத்திருக்காரு. சோ ஆதவ் அர்ஜுனாக்கு போஸ்டிங் கொடுத்ததுல யாருக்குமே வருத்தம் கிடையாது. ஆனா சிடிஆர் நிர்மல் குமார கட்சிக்குள்ள கொண்டு வந்து உடனே அவருக்கு போஸ்டிங் கொடுத்தது தமிழக வெற்றி கழகத்துல இருக்க நிர்வாகிகளுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. பட் தளபதி எல்லாத்தையுமே யோசிச்சு தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாரு. 2026 சட்டமன்ற தேர்தல் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. இனிமேலும் தாமதிக்காம கட்சியோட கட்டமைப்பை உறுதிப்படுத்தணும். அதுக்கு இந்த மாதிரி பெருந்தலைகளை கட்சிக்குள்ள கொண்டு வர்றது தான் கரெக்டான முடிவு. என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி கரெக்டான வழியில தான் போய்கிட்டு இருக்காரு. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.